அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு, இற்சமய வாழ்வினில் எனக்கென்ன இனி ஏச்சு, என் பிறப்பு துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. vallalar பெருமானோட ரொம்பவும் அழகான திருவருட்பா இது. இதில் அவர் சொல்லியிருக்க மாதிரி சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, என்னுடைய துன்பெல்லாம் இன்னைக்கோட போயே போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய துன்பங்களை அப்படி அடியோட அழிச்சிட்ட அந்த சிற்சபையும் பொற்சபையும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேற ஒரு சூட்சும ரூபத்தில் அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சிற்சபை அப்படின்னா சித் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு தளம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அறிவு சார்ந்து உலக விஷயங்கள் எல்லாமே அறிவு சார்ந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள். இதுவே ஆன்மீக தேடல் அப்படின்னு வரும்போது நம்ம ஆன்ம விசாரணை அப்படின்னு சொல்கிறோம். அந்த உலக விஷயங்களை தெரிஞ்சிக்கிற அந்த அறிவை அப்படியே நம்ம ஆன்மீகத்தில் பயன்படுத்தும் போது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம தேட தொடங்கும் போது அதை தான் நம்ம ஆன்மீக சிந்தனைன்னும் ஆன்ம விசாரணை அப்படின்னும் சொல்கிறோம். இப்போ உலகம் சார்ந்த அறிவு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு டிகிரி வாங்குகிறோம், திரும்ப இன்னொரு டிகிரி வாங்குகிறோம், நம்ம நிறைய படிக்கிறோம், அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் இருக்குது. அதே போல் ஒரு வண்டி வருது, அதுக்கு அடுத்த வருஷனும் வருது. டூ வீலரில் ஆகட்டும் ஃபோர் வீலரில் ஆகட்டும் அதே மாதிரி அடுத்தடுத்த வருஷன் அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. ஃபோன்லேயும் அதே போல் தான், ஃபோனில் இருக்கிற ஒரு ஆப்பில் கூட அப்டேட் வந்துட்டே இருக்குது. அப்போ அறிவு அப்படின்றது ஒரு பெரிய கடல் மாதிரி, அதுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. அதே போல தான் விஞ்ஞானமும். முதல்ல உலகம் வந்து கொஞ்சம் மேலே தட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்கப்புறம் உருளை வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அது மாறிக்கிட்டே இருக்குது, ஒரு முடிவில்லாமல் அது போய்கிட்டே இருக்குது. இது உலகம் சார்ந்த அறிவினுடைய தன்மை. இதை நம்ம ஆன்மீகம் சார்ந்து திருப்பும்போது நம்ம ஆன்மீகத்தில் இறைவனை தெரிஞ்சிக்கிறதுக்காக அதை நம்ம பயன்படுத்துகிறோம். நிறைய படிக்கிறோம், ஆன்மீக விஷயங்கள் சார்ந்து நிறைய படிக்கிறோம், நிறைய தெரிஞ்சுக்கிறோம், யூடியூப்ல பார்க்குறோம், குருமார்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், தியானம் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பொற்சபை அப்படின்னா பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல அது என்ன அர்த்தத்தில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா உணர்வு தளம் அப்படின்ற அர்த்தத்தில் வருது. பொற்சபை அப்படின்றது பொன் அப்படின்ற உணர்வினுடைய தளமாகும். உணர்வின் மூலமாக இறைவனை உணர்ந்து கொள்ள நம்ம பண்ணுற முயற்சியை தான் இதில் சொல்ல வராங்க. இதை தான் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் அழகாக ஒரு பதிகத்தில் சொல்லியிருப்பார். திருப்பொன்னூஞ்சல் அப்படின்ற பதிகம். அதில் பார்த்தோன்னா ஒவ்வொரு பாடலும் முடியக்கூடிய வரிகள் பொன்னூஞ்சல் ஆடாமோ அப்படின்னு அது முடியறத நம்ம பார்க்குறோம். அவங்க இதில் என்ன உணர்த்துறாங்க அப்படின்னா உணர்வு தளத்துக்குள்ளே பிரவேசிக்கலாமா அப்படின்றது தான் அதில் சூட்சமமாக சொல்லக்கூடிய அர்த்தம் அது. அப்போது உணர்வு தளம் அப்படின்றது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, ஒரு மலர் இருக்குது, அந்த மலரை வெறுமனே பார்க்கவும் செய்யலாம், அல்லது அதனுடைய அழகை ரசிக்கலாம், அதனுடைய வாசனையை நுகரலாம், அதனுடைய மென்மையை ஸ்பரிசிக்கலாம். இப்போ அது கிட்ட போய் நம்ம அதை இதை மாதிரி நம்ம பண்ணுறது அதை நம்ம உணர முயற்சிக்கிறோம். அதனு அதை நம்ம ரசிக்கிறதும் அதனுடைய வாசனையை நுகர்றதும் அதை ஸ்பரிசிக்கிறதும் அதை நம்ம உணர்றோம். அப்படி இல்லைன்னா அதை வெறுமனே பார்த்துட்டு கூட போகலாம். அதே மாதிரி ஒரு இனிப்பு இருக்குது அப்படின்னா இதை எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அறிவுபூர்வமானது. அதை நம்ம டேஸ்ட் பண்ணி அதனுடைய சுவையில் நம்ம கரையும் போது அதை நம்ம உணர்றோம், அந்த சுவையை நம்ம உணர்றோம். அதே மாதிரி நம்ம நீண்ட தூரம் பயணம் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறோம். இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி பணம் செலவு செஞ்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றது நமக்கு மறைஞ்சிருது. நம்ம என்ன அங்கே பார்க்குறோம் அப்படின்னா அந்த இயற்கை அழகையும் அந்த சுத்தமான காற்றையும் நம்ம அந்த இடத்துல உணர ஆரம்பிக்கிறோம். அந்த இயற்கையோடு நம்ம தொடர்பு கொள்கிறோம், அதை உணர் உணர்றோம். இதை தான் நம்ம உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், உணர்வு தளம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உணர்வை நமக்குள்ளே திருப்பி நம்ம ஆழமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த உணர்வு தளத்தில் இறைவனை உணர நம்ம முயற்சி பண்ணுறோம். ஒரு கோவிலுக்கு போகிறோம், அங்கே இருக்கிற சாமியை தரிசனம் பண்ணுறோம், நம்ம குருவை நினச்சிக்கிறோம். இப்படி இருக்கும்போது நம்மளுடைய நம்ம உணர்வில் ஆழ்ந்து போகும்போது நம்மள அறியாமல் நம்ம கண்களில் கண்ணீர் வருது. நம்ம அந்த உணர்வு தன்மையை உணர ஆரம்பிக்கிறோம். இறைவனுடனான பக்தியிலையும் குருவினுடனான நினைவுகள்லையும் நமக்கு தோன்றுகின்ற அந்த சின்ன துளி கண்ணீர் இறைவன் மேலே நம்ம வச்சிருக்கிற அன்பினை சொல்லுது. இதுவே உணர்வு தன்மையாகும். இதன் மூலமாக இறைவனை அறிஞ்சிக்கிறதுக்கு மேன்மேலும் இந்த பாதையிலேயே பயணம் செய்கிறது, அதை தான் நம்ம உணர்வு தளம் மூலமாக இறைவனை தேடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த உணர்வு தன்மைக்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு ஜீவன் இறைவனை தவிர வேற எதுவுமே இங்கே இல்லை அப்படின்றத உணர்ந்து இறைவனிடம் சரணடைந்து விடுகிறது.
இதை கபீர்தாசரோட ஒரு அழகான கதையில சொல்லுவாங்க. கபீர்தாசர் ஒரு ராம பக்தர். அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் ராம் ராம்னு சொல்லலை, ராமர் தான் என்னை கபீர் கபீர்னு அப்படின்னு கூப்பிட்டுட்டு என் பின்னாடியே வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து தான் இறைவனை கும்பிடுறதா நினைக்கல, அந்த இறைவன் தான் எல்லா பொருளாவும் தன்னை சுத்தி இருக்கிற எல்லாமும் தன்னை தன்னை சொல்லுது, இறைவனை மட்டும்தான் அது காமிக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அறிவின் தளம் தன்னோட உச்சத்தை எட்டும் போதும், உணர்வின் தளம் தன்னோட உச்சத்தை எட்டும் போதும் அங்க ஞான சபை அப்படின்ற பெருவெளி ரகசியம் சித்தியாகிறது. அதாவது எந்த ஒரு விஷயமும் அதனோட உச்சத்தை எட்டும்போது அது கீழே விழும் அப்படின்றது இயற்கையோட விதி. எந்த ஒரு விஷயமும் அதோட உச்சத்தை ரீச் பண்ணும்போது அது கீழே விழுந்துதான் ஆகணும் அப்படின்றது இயற்கையோட விதி தான். அது போல அறிவினோட உச்சத்துல இந்த அறிவை கொண்டு நம்ம எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிக்க முயற்சி பண்றோம். இந்த பிரபஞ்சத்தை பத்தின இந்த விஷயங்கள் எல்லாமே கூட நமக்கு அது கம்ப்யூட்டர் மூலமா, கிராஃபிக்ஸ் மூலமா தான் அது வரைஞ்சி சொல்லப்படுது. நமக்கு அது தெரியாது எப்படி இருக்கும் அப்படின்றது. அந்த அளவுக்கு இந்த அறிவை கொண்டு, நம்மளுடைய அறிவை கொண்டு எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணாலும் அந்த மிகப்பெரிய ரகசியத்தை நம்மளால பார்க்க முடியாது அப்படின்ற அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சிக்கும் போது அந்த அறிவு தன்னோட உச்சத்தை அங்கே எட்டுது. எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சும் தன்னால் அதை அறிஞ்சிக்க முடியாது அப்படின்னு தெரியும் போது தன்னோட முயற்சிகளை அங்கே அது கைவிடும்போது அங்கேருந்து அது கீழே விழுது. இதையே நம்ம சரணாகதி அப்படின்றோம். அது விழுற இடம் அது உணர்வினுடைய தளம்தான். அதே போல உணர்வு அப்படின்றது தன்னோட உச்சத்தை எட்டுது. இதை இந்த உல உணர்வின் தளத்துக்கு வள்ளலாரோட அழகான ஒரு பாடல் தொடங்கும். உன்னை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே அப்படின்னு சொல்லி ஒரு அழகான திருவருட்பா தொடங்கும். அவர் அறிவால் அதை நினச்சி நினச்சி, உணர்வால் உணர்ந்து உணர்ந்து, அதுக்கப்புறம் அது மொத்தமாக நெகிழ்ந்து நெகிழ்ந்து அந்த அன்பை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த உணர்வு அப்படின்றது உணர்ந்து உணர்ந்து அது அந்த நெகிழ்கிற தன்மைக்கு போயிடுது. அது நெகிழ்ந்து போன அப்புறம் அதை அங்கே எதுவுமே இல்லை, அதை பிடிச்சிக்கிறதுக்கு அந்த மனம் அங்கே ஸ்தம்பிச்சு போயிடுது. அது அங்கேருந்து கீழே விழுது. அது விழுற இடம் அறிவினுடைய தளம் தான். உணர்வும் தன்னோட உச்சத்தை எட்டி அதுக்கு மேலே அங்கே உணரத்துக்கு ஒன்றும் இல்லாமல் அது கீழே விழுந்துருது. அதுவும் சரணாகதி தான். அது விழுற இடம் அறிவினுடைய தளம். அப்போது இது போல் இந்த இரண்டு தன்மைகளுமே, அறிவின் தளமாகட்டும் உணர்வின் தளமாகட்டும், இது இரண்டுமே தங்களோட உச்சத்தை எட்டும்போது அங்கே திறக்கிற கதவுகள் ஞான சபை அப்படின்ற அந்த பெருவெளியாகும். அந்த வெட்ட வெளியோட தரிசனம் அங்கே சித்தியாகுது.
அடற்கடந்த திரு அமுதுண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாமை அடைந்தேன் அப்படின்னு vallalar பெருமான் அழகான ஒரு பாடல் ஒன்று இருக்கு. இதில் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாம் அழியாமை அடைந்தேன் அப்படின்னு சொல்லி vallalar பெருமான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் அறிவாயும் அறிந்து அந்த தெளிவாயும் உணர்ந்து அந்த அழியாமையை அறிவுருவாய் அறிவே உருவான அந்த அழியாமையை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி அது ரெண்டுத்தையுமே சேர்த்து தான் vallalar பெருமான் சொல்லியிருக்காங்க. அறிவு தளத்தையும் உணர்வு தளத்தையும் சேர்த்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சிற்சபை, பொற்சபை, ஞான சபை அப்படின்றதுக்கான விளக்கத்தை நம்ம வேற ஒரு கோணத்தில் பார்த்தோம்.
Like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
நம்ம எல்லாருமே இந்த சிற்சபையும் பொற்சபையும் கடந்து ஞான சபை அப்படின்ற பெருவெளி ரகசியத்தோட தரிசனத்தை பெறணும் அப்படின்னு குருவை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவை நிறைவு செஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.